ஏ தா தத்திம தத்திதா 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 தத்திதா
அடி அந்த தத்தினே அடி குட்டாச்சலே அடி இந்த இந்த அவ நடைய பாரு அடி சொல்றா மட்டா அடி தவத்தானே அடி அவ அலட்டி
நில்லாதே நில்லாதம்மா நிலையில்லா வாழ்க்கைய இது எல்லோருக்கும் உள்ளதடி பொல்லாத காயம்.
இல்லாதே
பொல்லாத காயம் இது சொல்லாமல் போய் மறையும். பொல்லாத காயம் இது சொல்லாம போய் மறையும். கட்டி அரியில முட்டி அழியாதாரம் கட்டி அரியில முட்டி அழியாதாரம் விட்டுடமா. பெரிய என்று சொல்லி தப்பு மொழி தந்துட்டாலும் முப்பெரிய என்று சொல்லி செப்பு மொழி தந்துட்டாலும் உங்களை விட்டுடமா வேத வெளி அதை கணக்கு சொன்ன கிட்டமா பரமேஸ்வரி நல்லா கிட்டிடமா பரமகிரி அந்த கணக்கில் சொன்னார். கிட்டிடமா பரமேஸ்வரி
டைம் என்ன தல?
கட்டிய மனையில் முட்டி அழதாலும் கட்டிய மனையில் முட்டி அழதாலும்
12:58.
நில்லாதே நில்லாதம்மா. நல்ல ஜெகன் மோகனம்.
திவ்ய பரிமள ஜெகன்மோகனமுள்ள ஜெகன்மோகனமுள்ள தேவி பொன்னுரி வாரே வடிவழகிய மாது பொன்னுரி வாரே தேவி பொன்னுரி வாரே ஏன் வந்த பொன்னுருவி அந்த சுரத பலி தேவத விதல குணவதனே சுரத பலி தேவத விதல குணவதனே சுரத பலி தேவத விதல குணவதனே பொன்னுருவி வாரே. எப்படியா விளக்கம்? யாரையா ரத்தனத்திலே?
எம்மா வாங்க அம்மா வணக்கம்.
ஓ வாங்க ஐயா வணக்கம். எப்படி ஐயா தெரியுது விளக்கம்?
ஓ இன்னும் விளக்க போறீங்களம்மா?
எப்படி தெரியுது? தெரியலையே ஐயா.
எதுவும் தெரியல.
கலிங்க தாண்டு வரக்கூடிய சுவாங்க சக்கரவர்த்திக ரத்தனமாலி அம்மையா இருக்கும்.
ஆ ஆ
நீண்ட நாளாக குழந்தை என்பதே இல்லை ஐயா.
ஐயோ, யார்கிட்ட சொல்லி அனுப்பிச்சிருக்கலாம்.
குழந்தை இல்லாத காரணத்தினால் கலிங்க தேசத்திலே யாத்திரை யாத்திரை என்று சொல்லக்கூடிய ரூப யாத்திரை என்று சொல்லக்கூடிய மனிதர் எல்லாம் கூடி பெருத்த தவம் செய்தார் ஐயா.
ஏய்
பெருத்த தவம் செய்த உடனே அந்த தவத்திலே ஆடை ஆபரணம் பொன் பொருள் எல்லாம் போட்ட காரணத்தினால் அந்த பொன் பொருள் எல்லாம் உருகி ஒரு பதுமையாக நின்னது.
செய்த உடனே ஆஹ உருகி நின்னது.
ஒரு பதுமையாக நின்னது.
ஆஹ நின்னது. ஆமா.
அப்ப தேவேந்திரனும் இந்திராணி அம்மையாரும் சுபாங்க சக்கரவர்த்தி பெருத்தையாக செய்கிறாரே, யாகத்தை பார்க்கலாம் என்று தேவேந்திரனும் இந்திராணி அம்மையாரும் அந்த யாகத்தை பார்க்க கலிங்க தேசம் வந்தார்.
ஆ ஆ ஆ ஆஹ பார்க்கலாம் என்று. ஆ ஆஹ பார்க்க ஆமா.
கலிங்க தேசம் வரும்போது அப்ப இந்த பதுமையை பார்த்து அந்த இந்திராணி அம்மையாருக்கு ஒரு ஆசை, இந்த பதுமையும் அழகா இருக்குது, இதுக்கு உயிர் கொடுத்த அம்மா அழகா இருக்கும் அப்படின்னு தெரிவித்த உடனே அந்த இந்திராணி அம்மா கழுத்துல இருந்த சொர்ணமாலையை அவுத்து போட்ட காரணத்தினால் எப்படி தெரியுமா?
ஆ பதுமைய பார்த்து ஆசை, அம்மா அழகா இருக்குது, எம்மா அழகா இருக்கும் அவுத்து போட்டாங்க. ஆஹ
நான் சொர்ண உருகி நான் சொர்ண உருகி மேலே நல்ல வர்ண சிலை அழகி சொன்ன உருகி மேனியே நல்ல வர்ண சிலை அழகி வர்ண சிலை அழகி சொர்ணமாலை அம்மன் வந்து வடிவழகி சொர்ணமாலை அம்மன் வந்து சொர்ணமாலை அம்மன். அந்த சொர்ணமெல்லாம் உருகி ஒரு பதுமையாக காரணத்தினால் எனக்கு சொர்ணமாலை என்று ஒரு பேர் வைத்தார் ஐயா.
ஆ ஆக பேரு
சுபாங்கு மன்னனுக்கு பிறந்த காரணத்தினால் என் பெயர் சுபாங்கி என்று வைத்தார் ஐயா.
பிறந்த காரணத்தினால் ஆமா.
ஐயா,
ஆ
சுபாங்கனுக்கு பிறந்த காரணத்தினால் என் பேரு சுபாங்கி என்று பேர் வைத்தார் ஐயா.
ஆ ஆஹ சுபாங்கி ஆமா.
ஒரு நாள் தினம் சதி பருவமா இருக்கிற தினம், அப்போது எனக்கு ரதம் ஓடுறது சுந்தரத்தாதி.
ஆஹ ஆ சுந்தரதாதி.
ஆமா ஐயா, டெய்லி ரததாச்சி ஓட்டும் போது ஒரு நாள் தினம் சுந்தரத்தாதி ரதம் ஓட்ட வரல.
ஆஹ ஆ ஆ ஆஹ
அப்போது ரதமாகப்பட்டது தனித்து நான் பூட்டி ரதமாக ஓட்டும் போது ரதமாகப்பட்டது கட்டி தடுமாறி ஓடுகிறது.
ஆ ஓட்டும் போது ஆ
மலை உச்சியில போய் ரதமாக நின்னது உடனே என்ன காப்பாத்தாரு வர மாட்டாங்களா, என் உயிர் போயிடுமா இறைவா அப்படின்னு அழுத உடனே ஆறு ஆயிரம் சூரியன் தக தகன் தக தகனம் என்னதல்லவா, அப்படியே மாறி ஒரு அரசர் வந்து ரதத்தை நிறுத்தி என்னை கீழே இறக்குறார் ஐயா.
என்ன ஒண்ணு வரமாட்டாங்களா? ஆமா. ஆஹா மின்னுதல்லவா? ஆ ஆஹா ஆ ஓஹோ.
அவர் மூஞ்ச நான் பார்த்தேன், ஐயா மூஞ்ச அவர் பார்த்தாரு.
பார்க்க பார்த்தாரு.
அதனால அவர் பேரை கேட்கல.
பேரை கேட்கல.
அந்த மன்னரை திருமணம் செய்ய வேண்டும் என்று என் தந்தையாக பட்ட சுவாங்க சக்கரவர்த்தி இடத்திலே இச்சா சூரியன் படித்த சொன்னேன்.
ஆஹா ஆ இச்சாசுயரம்.
இச்சை என்பது இச்சை என்பது இச்சை என்பது
ஆஹா ஆ ஆசை.
சோழர் என்பது
ஆமாமா. ஐயோ
ஒரு ஆங்கிலக்கார கை நீட்டி
தப்பு.
இச்சை என்பது ஆசை, சோழர் என்பது பொதுவு.
ஆ போதுமே.
56 மன்னர்களை சபையில் வந்து அமர்ந்திருக்கிறார்.
ஆஹா ஆ
அப்போது என் கையில் ஏகப்பட்ட கற்பக மாலை எடுத்து சொல்லிட்ட உடனே யார் ஒரு கைத்தில் இதோ அவரே எனக்கு மணவாளன் அப்படின்னு தெரிவித்த உடனே நான் ஒரு ரதம் ஒரு பண்ணியிருந்தாங்க.
ஆ வீடு மணவாளன். ஆஹா ஆ ஆ வீட்டுக்காரு பார்த்தேன்.
அவங்க கைத்துல மாலை வித்துருச்சு. அவர்தான் எங்க வீட்டுக்காரரு. அவரை தான் நான் பார்த்தேன். திருமணம் செய்து அவங்க நாடு அந்த தேசமா அவங்க தேசத்துக்கு போனாங்க.
ஆஹா ஆ ஆஹா பொண்ணு.
ஒரு திருமணம் செய்த பொண்ணு தண்ணி எடுக்க போகணும். முத.